Rafale पे आपने कहा कि रफाल का सौदा रद्द हो, आप किस कंपनी के फायदे के लिए लगे हो, यानी कि अंग्रेजी में कहूंगा आपने ऑपोजिशन को कहा by scrapping Rafale which company are you trying to benefit. क्या आप ये कह रहे हैं कि Congress party rival political interest और ग्लोबल कंपनीज के इंटरेस्ट को पुश कर रही थी? क्योंकि आप रफाल के बारे में हर बार कहते हैं, रिसेंटली आपने ये भी कहा कि मुझे दुख है कि रफाल नहीं थी, नहीं तो और डर जाती पाकिस्तान, कुछ ऐसा कहा आपने। क्या आपको लगता है कि विपक्ष या कांग्रेस पार्टी किसी और मल्टीनेशनल कंपनी के इंटरेस्ट को
நம்முடைய நாட்டில் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் ஒரு வகையில் பழைய அரசுகளோட ஏடிஎம்மா இருந்து வந்திருக்கு. காங்கிரஸோட எல்லா பழைய அரசுகளும் இதை தங்களோட ஏடிஎம்மா பயன்படுத்தியிருக்காங்க. பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் நாணயமாகவும் ஒளிவு மறைவற்ற தன்மையோடவும் செய்ய முடியுங்கிறத அவங்களால நினைச்சு பார்க்க கூட முடியல. பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அவங்க வேலை ஆகாத வரையிலையும் அவங்களுக்கு இராணுவத்தோட நிலைமை என்னங்கிறத பற்றி சுத்தமாக கவலையே கிடையாது. என்னை பொறுத்த வரையிலேயே நாட்டோட இராணுவம் சக்தி உடையதாக இருக்கணும், திறமையானதாக ஆகணுங்கிறது தான் என் முதன்மை. ஆகையால தான் நான் உடனுக்குடன் தீர்மானங்களை எடுக்கிறேன், இனிமேயும் எடுப்பேன்.
नहीं, आगे भी करेंगे, ये बात आपकी है, मगर ये सवाल है कि अब तक क्यों नहीं हुआ? और एक सवाल है आपसे, जैसे
ஆனால் இதுவரை நான் அப்படி ஏன் செய்யலைன்னா, பழைய அரசாங்கங்கள் ஏற்படுத்தியிருந்த வழிமுறைகள் இருக்கு இல்லையா, தேனடை எடுத்தவங்க கொஞ்சம் கையை நக்கத்தானே செஞ்சிருக்காங்க எல்லா அரசுகள்லையும். அது இராணுவத்தோட எந்த பிரிவுக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லா ஒப்பந்தங்களையும் அடிச்சிருக்காங்க. நான் நேர்மையான வகையில், மக்களோட அரசாங்கங்கிற வகையில், ஒளிவு மறைவற்ற தன்மையில் நாட்டோட விமானப்படையை நவீனப்படுத்துதல்ல முறைஞ்சிருக்கேன். ரெண்டாவதா, எத்தனை விரைவா முடியுமோ அத்தனை விரைவா மேக் இன் இந்தியாவில் செய்கிற முயற்சி. நீங்களே பார்த்துருக்கலாம், சில நாள் முன்னால் ரைஃபிள் தயாரிக்கிற தொழிற்சாலையை ஆரம்பிச்சு வச்சிருக்கேன்.
कई लोग।